C P C L polytechnic மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் விழா. உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி பெருநகர மாநகராட்சி மண்டலம் இரண்டு மண்டல அலுவலகத்தில் மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் தலைமையில் திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் இரண்டு மண்டல குழு தலைவருமான டாக்டர் ஏ வி ஆறுமுகம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மாநில மீனவர் அணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்று நாற்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கி கல்வியில் மாணவ மாணவியர் செலுத்த வேண்டிய அக்கறைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவியர், பெற்றோர் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.